நான் ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. திம்மூர் கிராமம், வழுதூர் ஊராட்சியில் திருக்கழுக்குன்றத்துக்குள்ளே வரும். ஸோ நான் பிஏ வந்து ராஜேஸ்வரி காலேஜில் தான் படித்து முடித்தேன். நான் எம்ஏ படிக்கும் போது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து ஒரு கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டேன். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறமும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிற மத்தியில் என்னோட ஹஸ்பண்ட் வந்து சரி படிங்க, உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐஏஎஸ் படிங்க, இல்லை உங்களுக்கு என்ன தோணுதோ அதை படிங்கன்னு சொல்லி என்னை நிறைய மோட்டிவேட் பண்ணி காலேஜ் கொண்டு வந்து விட்டது. மற்றபடி எல்லாமே வேலைக்கு போகணுமா இல்லை பாப்பா பார்த்துக்கணுமா, ஸோ எதுவும் உங்களோட என்ன உங்களுக்கு சாய்ஸோ அதை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து இன்னைக்கும் கொண்டு வந்து என்னை விட்டுட்டு சேஃபாக விட்டுட்டு எல்லாம் பார்த்து ஓகேவான்னு கேட்டுட்டு விட்டுட்டு சேஃபாக போயிருக்காங்க. பார்க்க முடியலன்னு ஒரு சின்ன கவலை தான். ஸோ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் இப்போ முதுகலையும் படித்து முடிச்சிருக்கேன். ஸோ அடுத்து நான் பாப்பாவுக்கு 2 வயசு ஆனதுக்கப்புறமும் ஸோ நான் கண்டினியூ பண்ணுவேன் படிக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் ராஜேஸ்வரி வேதாச்சலம் அரசு கலைக்கல்லூரியில் படித்தேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ நான் மாதிரி நான் வந்து எக்ஸாம் எழுதும் போது நான் 5 மந்த், இப்போ என்னோட பாப்பாவுக்கு ஒரு வயசு ஆகுது. இப்போ நான் இவளோட வந்து இந்த டிகிரி சர்டிஃபிகேட் வாங்குறது ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். என் பொண்ணு என்ன மாதிரி நல்லா படிக்க வைக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. நான் நிச்சயம் படிக்க வைப்பேன். எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் இருக்காங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு, மோட்டிவேட் பண்ணுறதுக்கும். ஸோ அவருக்கு ரொம்ப thanks இந்த டயத்தில். காலேஜ்க்கு ரொம்ப thanks சொல்லணும். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thanks and Polimer ரொம்ப thank you so much. என் பேர் செவ்வந்தி, அப்பா பேர் சேகர்.
என் பேர் விஜயா. நான் மதுராந்தகத்துலேருந்து வரேன். நான் வந்து டிகிரி வந்து அம்மா அப்பா இருக்கும்போது பிறந்த வீட்டில் தான் படித்தேன். ஆனால் இப்போது டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கும்போது என் பாப்பாவும் இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் வந்து என்னோட கரியருக்கு வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவார், யூஸ்ஃபுல்லாக இருப்பார். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன்னா இவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்க மாட்டேன். இப்போ என் குழந்தையோட வந்து வாங்குறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நான் இந்த பட்டம் வாங்குறத வந்து எங்கள் அப்பா அம்மாக்காக டெடிகேட் பண்ணுறேன். அவங்களால தான் நான் படித்தேன். அதனால அவங்களுக்காக டெடிகேட் பண்ணுறேன்.